அன்புள்ள பரலோக பிதாவே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்தில் வருகிறப்பா, இந்த நாளிலே ரோமர் மூணு இருபத்தி நாலுல இருந்து நாங்கள் எப்படி நீதிமானாக்கப்படுகிறோம், எப்படி நாங்கள் இலவசமா கிருபையினாலே எங்களுக்கு தகுதி இல்லாவிட்டாலும் கிஃப்டாக இயேசு எங்களுக்காக சிலுவையில மரித்த உயிர்த்தெழுந்த அந்த மீட்பின் மூலமாக, நாங்கள் அதன் மேல் வைக்கிற விசுவாசத்தின் மூலமாக எப்படி நாங்கள் நீதிமானாக்கப்படுகிறோம் என்று சொல்லி கற்றுக்கொண்டோமே. இந்த நல்ல செய்தி உங்களுடைய பிள்ளைகளுடைய இருதயத்தை நிரப்பட்டும். உங்களுடைய பிள்ளைகள் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொண்டு இந்த நாளிலிருந்து ஸ்தோத்திரம் ஒவ்வொரு நாளும் அப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்குள்ளே ஒரு உணர்வு வரட்டும். ஒவ்வொரு முறையும் அவங்க ஜெபிக்க உங்களுடைய சமூகத்துக்கு வரும்போது, ஒவ்வொரு முறையும் அவங்க பைபிளை வாசிக்கும்படி திறக்கும்போது, ஒவ்வொரு முறையும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் உம்மை ஆராதிக்க சர்ச்சுக்கு போகும்போது அவங்களுக்குள்ளே ஒரு உணர்வு வரட்டும். நான் இன்னைக்கு இங்கே இடத்துல வந்து தேவனை ஆராதிக்கிறேன்னா, இப்போ நான் ஜெபத்துல தேவனிடத்துல வந்திருக்கிறேன்னா, அதுக்கு ஒரே ஒரு காரணம், இயேசு எனக்காக சிலுவையில மரித்து உயிர் தெழுந்திருக்கிறார். இப்போ அவரை பற்றின விசுவாசத்தினால தேவன் என்னை இலவசமா கிருபையா என்னை நீதிமான் ஆக்கியிருக்கிறாரு. அதனாலதான் இப்போ நான் தேவனோடு இப்போ உறவாடும்படி இப்போ நான் அவருடைய சமூகத்துக்கு வந்திருக்கிறேன். இதெல்லாம் அவருடைய கிருபை என்பதை ஆழமா உம்முடைய பிள்ளைகள் உணர்ந்து இந்த நாளிலிருந்து அப்பா உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தினால், இயேசுவை பற்ற விசுவாசத்தினால் ஒவ்வொரு முறையும் உம்முடைய சமூகத்துக்குள்ளே வந்து ஆண்டவரே இந்த நாளிலிருந்து உம்மோடு ஒரு நெருக்கமான உறவை, அங்கே ஏதேன் தோட்டத்தில் எப்படி ஆதாம் உம்மோடு கூட ஒரு நெருக்கமான உறவை அனுபவித்தது போல, இயேசு எப்படி இந்த உலகத்துல வ- வந்தபோது எப்படி பிதாவோடு நெருக்கமான உறவை அனுபவித்தது போல, இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருத்தரும் உம்மோடு கூட ஒரு நெருக்கமான உறவு கொண்டவர்களாய் வாழ இந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வதிங்க. இப்படி எனக்கு செய்ததுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.